எல்லா ஊர்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் எடுத்து வச்சா ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது உண்டு. ஆனால் எதுவுமே நடந்ததில்லை பெருசாக. ஆனால் இந்த இடத்துல இந்த சிவலிங்கம் வந்து ஒரு ஒரு முறையும் நவுத்துறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ரத்த காயம் படுறதாகவும், ஒரு முறை இங்கிருந்து வேற கோயில்களுக்கு எடுத்துக்கொண்டு வச்சதுனால ஒருத்தர் இறந்ததாகவும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படுது. அப்படியெல்லாம் இருந்துமே அவர் இறந்ததுக்கப்புறம் அந்த குடும்பம் பயந்து திரும்பவும் இந்த சிவலிங்கத்தை கொண்டு வந்து இங்கே வச்சிருக்கிறாங்க. இந்த சிவலிங்கத்துக்கு திருப்பணி பண்ண தான் இன்றைக்கி நமக்கு அழைப்பு வந்திருக்கு. கூடிய விரைவில் இந்த மாதத்திலே வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு நம்ம திருப்பணியானதை பண்ண போகிறோம். நம்ம திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் வட்டம் kumaramangalam அப்படிங்கிற கிராமத்தில் ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ரொம்ப காலமாக சிறு வயதில் ஒரு பெரியவங்கெல்லாம் பார்க்கும்போது இந்த இடங்கள்ல கீழே கிடந்திருக்கு, நந்தி ஒரு இடத்துல கிடந்திருக்கு. ஆனால் எல்லாத்தையும் சேர்த்து இன்றைக்கி வச்சிருக்கிறாங்க. இப்போ விரைவில் வந்து இவருக்கு நம்ம திருப்பணி பண்ணுவோங்கிறத சொல்லிக்கிறேன். நம்ம எடுத்து வைக்க போதும் அப்பயும் எதுவும் நடக்காது, அது எப்பவும் உள்ளது. இந்த மாதிரியான வார்த்தைகள் அதெல்லாம் கடந்து அவருடைய உத்தரவோடு நம்ம எடுத்து வைப்போங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி.